இன்னைக்கு ஈவினிங் பன்னீர் மஞ்சூரியன் தான் செஞ்சிருந்தேன். எனக்கு இந்த யூடியூபுக்கு ரொம்ப தூரம்னு நினைக்கிறேன். இப்பயே வயசு முப்பத்தி ரெண்டு ஆகுது, ஒரு பக்கம் முடி கொட்டுது, ஒரு பக்கம் முடி நரைக்குது. நான் வந்து இந்த யூடியூப்ல வீடியோ போட்டு பர்மனன்ட் யூடியூபர் ஆகணும்னா இன்னும் முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆகும் போல. அதை காட்டி என் பேர பிள்ளைகள்லாம் யூடியூப்னா என்னன்னு கேட்கும். அந்த மாதிரி நிலைமை போயிட்டு இருக்கு. ஒரு ரெண்டு மாசமா நல்லா தான் வீடியோ போயிட்டு இருந்துச்சு. இப்ப என்னன்னு தெரியல, ஒரு வாரமா நான் போடுற வீடியோ எதையுமே ஒழுங்கா ரீச்சே ஆக மாட்டேங்குது. இந்த யூடியூப்காரங்களாவது போடுற வீடியோவை சப்ஸ்கிரைபருக்காவது போய் ரீச் பண்ணாவது அவங்களாவது பார்த்து பயனடைவாங்க. அதையும் இந்த யூடியூப் பண்ண மாட்டேங்குது. அங்கங்க வீடியோ அப்படி அப்படியே நிக்குது. பெட்ரோல் தீர்ந்து போச்சுன்னு நினைக்கிறேன். என்ன பிரச்சனைனே தெரியல. யூடியூப் வந்து புரிஞ்சு செய்யற வரையும் அது புதையல் தான். புரியாம செஞ்சுட்டோம்னா அது கண்டிப்பா புதிர் தான். என்ன பிரச்சனை நமக்கே என்ன தெரியல. நான் ஏதோ வீட்டுல செய்யறத வேலையெல்லாம் எதையோ போட்டுக்கிட்டு நானும் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். கடைசியில இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. என்ன எதையோ நம்பி எதையோ கைவிட்ட கதையா என் பொழப்ப விட்டுருவோம் போல. ஆனாலும் பாப்போம் என்னதான் நடக்குதுன்னு. என்ன ஒரு மனசுக்கு சந்தோஷம் இந்த யூடியூப்ல நான் வீடியோ போடுறது, அவ்வளவு.